ஹாய் காய்ஸ், நான் உங்கள் பிஜி பேசுகிறேன். இந்த வீடியோ எதுக்கு பார்த்தீங்கன்னா வந்து நம்ம கரனா பயபலியை வந்து O B fifty one patch அப்டேட்டுக்கான அட்வான்ஸரை வந்து லான்ச் பண்ணிட்டாங்க. அதை வந்து நான் டவுன்லோட் பண்ணிட்டேன். அடுத்த அப்டேட்டில் வந்து பார்த்தீங்கன்னா எக்கச்சக்க விஷயங்கள் வந்து நம்ம கரனா பயபலியை மாற்ற போகிறாங்க. அதை வந்து அட்வான்ஸ் சர்வரில் வந்து ஏற்றி பார்த்துட்டேன். ஸோ அது என்னென்ன அப்படின்னு வந்து உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு வந்து இந்த வீடியோ நான் மேக் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக்கை போட்டுங்க. நம்ம சேனலுக்கு ஏதாச்சும் புதுசாக இருந்தீங்கன்னா இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் பார்க்கணும் நம்ம பிஜி கேமிங் தமிழ் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. ஸோ இப்போ வாங்க நம்ம வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த அப்டேட்டில் என்னென்ன வரப்போகுது அப்படின்னு வந்து பார்த்துடலாம்.
ஆரம்பிக்கலாங்களா?
கைஸ், ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கரைனா பயப்பிலேயே புதுசாக ஒரு கன் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. அந்த கன்னு பேர் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ஸோ இந்த வின்செஸ்டர் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒரு கன்று தான். ஸோ இது வந்து என்ன பண்ணும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா நீங்களே பாருங்கள் இப்போ என்ன பண்ணுது அப்படின்னு. ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா சுடும்போது ரெண்டு ரெண்டு புல்லட்டு போயிட்டு அதுக்கப்புறம் வந்து லோட் ஆகுது. ஸோ இந்த மாதிரி வந்து சிப்பு போடுறது தான் போல். இதில் வந்து சிப்பு தனியாக வந்து அப்கிரேட் ஆகுது. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு சுடு சுட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து ஒரு அந்த ரெண்டு அடி ஷாட்கனில் எப்படி வந்து லோட் ஆகுமோ அது மாதிரி வந்து லோட் ஆகிட்டு திரும்பி வந்து ரெண்டு சுடு சுடலாம். ஆனால் எண்பது எண்பது டேமேஜ் கொடுக்குது வெஸ்ட் எதுவும் போடாமல் இருந்தால். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வேறு லெவலான அப்டேட்டாக இருக்கும். இது வந்து லாங் ரேஞ்ச் கன்று ஃபோர் எக்ஸ் ஸ்கோப்போட அட்டாச்சாக இருக்குது. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா நல்லாயிருக்கு. அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இதில் ஏதோ ஃப்ளேமு அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று கொடுக்குறாங்க. ஸோ அந்த ஃப்ளேம் என்ன பண்ணும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா இந்த பேராஃபில் இப்போ ஸோ ஃப்ளேமு இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பேராஃபில் சுட பாருங்க. ஸோ இப்படி சுட்டுக்கிறக்கையிலே ஊடக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இது அந்த ஒத்தடி ஷாட்கனுக்கு எப்படி வந்து ஒரு ஸ்பார்க் போகுமோ அது மாதிரி வந்து சுட்டுக்கிறக்கையில இந்த மாதிரி ஒரு ஸ்பார்க் போகுது. ஸோ இவ்வளோ தான். ஸோ இது வந்து அந்த ஃப்ளேம் வருமா அப்படின்னு தெரியலை. அதான் அந்த வின்செஸ்டர் கன் வந்து கண்டிப்பாக வரும். ஸோ இது வந்து ஒரு பெரிய அப்டேட்டு. இது யார் யாருக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு வந்து மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்ததான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மேட்சுக்குள்ளே வந்து இந்த லாபி வந்து இந்த மாதிரி ஃப்ளேம் கலரில் இருக்குது. ஸோ இது ஒன்று. அதுக்கடுத்து இம்பார்ட்டண்டான அப்டேட் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ஸோ இந்த மாதிரி ஃப்ளைட்டில் வரையில் அதுக்கப்புறம் மேட்சுக்குள்ளே இருக்கையில் இந்த மாதிரி வந்து எக்கச்சக்கமான அந்த கார்டு மாதிரி சுற்றி சுற்றி இருக்குது. கார்டுனா அந்த சீட்டுக்கட்டு கார்டு, அந்த ஜாக்கி சானில் எப்படி மந்திரக்கல் வருமோ ஸோ அது மாதிரி இந்த வந்து ஒரு ஒரு சிம்பிளாக போட்டு கார்டு கொடுத்துருக்காங்க. இது எப்படின்னா நம்மளுக்கு நம்ம டீமுக்கு ஒரு கார்டு கொடுத்துருவாங்க. நான் வந்து பார்த்திங்கன்னா பாம்பு கார்டு. ஸோ அந்த எனக்கு வந்து அந்த அம்புக்குறி போட்டு காட்டுது பாருங்கள். மற்ற மற்ற ஒரு ஒரு டீமும் வந்து ஒரு ஒரு கார்டில் இருப்பீங்க. ஸோ கடைசியில் என்ன ஆகும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நான் வந்து இறங்கிட்டு நீங்கள் லாஸ்ட் மேட்ச் முடிகிற வரைக்கும் இந்த கார்டு உங்களை சுற்றி தான் இருக்கும். ஸோ இதே நீங்கள் வந்து மேட்ச் முடியலை, இந்த மாதிரி மேட்ச் முடியலை என்ன ஆகும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ஸோ லாஸ்ட் ஜோனுக்கு ஃபஸ்ட்டு ஜோனு அந்த லாஸ்ட்டுக்கு முந்தின ஜோன் வந்து ஸோ உங்களுக்கு நடுவில் வந்து ஒரு ட்ராஃபி நின்றோம். அதில் வந்து எந்த டீம் கார்டு அந்த மூணு மூணு டீமு மிச்சம் இருந்தாங்கன்னா அந்த மூணு டீமு லீடிங் டீமில் வந்து அந்த கார்டு வந்து காட்ட ஆரம்பிக்கும் அந்த அந்த ட்ராஃபியை சுற்றி. ஸோ இதை வந்து யார் பூயா அடிக்கிறாங்களோ அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த ட்ராஃபி அப்படியே அழகாக வந்து நிற்கும் பூயால். ஸோ அவ்வளோதான். அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா இப்போ கில் அடிக்கிறோம், ஸோ எலிமினேட் பண்ணுறோம், இந்த மாதிரி பிளேயர்ஸ் பார்த்திங்கன்னா கீழே வந்து அந்த பேரில் வந்து நீங்கள் என்ன கார்டு அந்த மந்திரங்கள் அந்த பேரை மந்திரங்கள்னு வச்சுக்குவோம். ஸோ அந்த எந்த மந்திரங்கள் அப்படின்னு வந்து நீ யாரையாச்சும் கொண்டீங்கன்னா அவங்களுக்கு வந்து காட்டும். ஸோ இவ்வளோ தான் கைஸ் மேட்ரு. ஸோ அந்த கார்டு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஒரு டீமு, அந்த உங்கள் டீமுக்கான ஒரு கார்டு அது. ஸோ நீங்கள் வந்து இப்போ நான் பாம்பு கார்டுனா பாம்பு கார்டு, வேறு எனிமி வந்து கரடி கார்டு அந்த மாதிரிலாம் இருக்கும். ஸோ இப்போ நான் வந்து இவனை கொல்றேன் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வந்து ஸோ நீங்கள் எந்த கார்டு, அந்த டீம் கொல்ற அந்த இவன் எந்த கார்டு, அந்த எல் அந்த டீமை வந்து முன்னாடி வந்து காட்டும், அவ்வளோதான் வித்தியாசம், வேறு ஒன்றும் இல்லை. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா லாஸ்ட் லீடிங்கில் இருக்கிறவங்களுக்கும் வந்து அந்த அந்த ட்ராஃபியை சுற்றி அந்த கார்டு பறக்கும், அதுதான் வித்தியாசம், வேறு ஒன்றும் பெருசாக இல்லை. நீங்கள் மேட்ச் ஸ்டார்ட் பண்ணதுலேருந்து ஸோ மிடில் எண்டு வரைக்கும் இந்த கார்டு வந்து மேப் மேப்பை சுற்றி கிடக்கும். ஆனால் நீங்கள் அதுக்கு பக்கத்தில் போகலான்னு நினச்சிங்கன்னா போக முடியாது. ஸோ அது வந்து ஒரு இது மாதிரி போய்கிட்டே இருக்குது, அது நம்ம போக போக இந்த மாதிரி வந்து போய்கிட்டே இருக்குது. ஸோ அதனால் நீங்கள் அந்த காடை நெருங்கிலாம் போக முடியாது, அது சும்மா கொடுத்து வச்சுருக்காங்க சுற்றி. ஆனால் நம்மளுக்கு பக்கத்தில் இருக்க மாதிரி தெரியும். ஸோ நீங்கள் கார் எடுத்துகிட்டு போனீங்கன்னா உங்களுக்கு வந்து கிடைக்காது. ஸோ இது வந்து ஒரு பெரிய அப்டேட்டு. அதுக்கு அடுத்ததாக டிஃப்ரெண்ட்டாக என்ன கொடுத்து வச்சுருக்காங்க அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா சோசியல் ஐஸ்லாண்டில் இந்த மாதிரி ஒரு பொம்மை நிற்கிது. ஸோ நிறைய சேஞ்சஸ் பண்ணியிருக்காங்க. ஃபஸ்ட்டு சேஞ்சஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பொம்மை இது வந்து பார்த்தீங்கன்னா கையில் ஓரியன், அந்த ஓரியனோட ஸ்கில்லை பிடிச்சிருக்க மாதிரி இருக்குது. அது என்னென்னு வந்து எனக்கு சரியாக தெரியல. அதுக்கடுத்து என்ன சேஞ்ச் பண்ணியிருக்காங்க அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஸ்கேட் போர்டு எப்போவும் வந்து நார்மலாக சோசியல் ஐஸ்லாண்டில் போயிட்டு ஸ்கேட் போர்டு யூஸ் பண்ணிங்கன்னா ஸோ இந்த மாதிரி தான் பழைய மாதிரி இருக்கும். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ட்ரிஃப்ட்டு ஏதோ சுற்றிட்டு வந்து அதுக்கப்புறம் இறங்குற மாதிரி இந்த மாதிரி இருக்குது. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா இந்த சோசியல் ஐஸ்லாண்டுக்குள்ளே தனியாக ஒரு இது இடம் மாதிரி இருக்குது. இதுக்குள்ளே வந்து தண்ணியில் வந்து ஏற முடியல. இந்த மாதிரி கட்டையை போட்டு ஏறினீங்கன்னா ஸோ இந்த மாதிரி ஒரு இடம் இருக்குது. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பியூட்டிஃபுல்லான சீனரிஸ்லாம் வச்சுருக்காங்க. ஸோ இந்த மாதிரி விண்டர்லேண்ட் அப்டேட்டுக்கான சீனரிஸ்லாம் இதில் வந்து வச்சுருக்காங்க. இந்த மாதிரி ஒரு இடம் இருக்குது. ஸோ இதில் வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒன்றுமே பண்ண முடியாது. சும்மா போயிட்டு அந்த கட்டையை போட்டு ஏறி தான் இந்த மாதிரி பார்க்கலாம். ஸோ ஒரு இடம் கொடுத்து வச்சுருக்காங்க சோசியல் ஐஸ்லாண்டில். சும்மா நார்மலாக வாட்டர் தான் இருக்கும் மற்ற நேரத்துலலாம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா தனியாக ஒரு ஒரு இடம் கொடுத்து அதில் மேலே வந்து போகிற மாதிரி இருக்குது. ஸோ இது எத்தனை பேருக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம கரீனா பைப்பில் ஒரு சேட்டையை காட்டியிருக்காங்க. என்ன அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா நல்லா உள்ள விஷயத்தை நல்லா இல்லாமல் பண்ணிடுவாங்க. அதுதான் இதை இது பண்ணி வச்சுருக்காங்க. அப்படி என்னடா பண்ணி வச்சுருக்காங்க அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா லோட் அவுட்டை இந்த மாதிரி வந்து டிசைனை மாற்றி வச்சுருக்காங்க. மற்றபடி பவர் ஒன்றா தான் இருக்குது அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ அந்த டிசைன் மட்டும் மாற்றி வச்சுருக்காங்க. ஸோ இந்த மாதிரி வந்து பான்ஃபயரு அதெல்லாம் காணோம். அதெல்லாம் என்ன பண்ணாங்கன்னு தெரியல. இதெல்லாம் வந்து ஏதோ ஒன்று பான்ஃபயராக இருக்கும்னு நினைக்கிறேன். மற்றபடி வந்து அந்த டிசைனை வந்து மாற்றி வச்சுருக்காங்க. இது வந்து எனக்கு சுத்தமாக பிடிக்கவே இல்லை. ஸோ முதல்ல இருந்ததான் நல்லா இருந்துச்சு அப்படின்னு நினைக்கிறவங்க ஸோ ஒரே ஒரு கமெண்ட்டில் வந்து ஃபஸ்ட்டு அப்படின்னு வந்து கமெண்ட் பண்ணுங்கள்.
அடுத்ததான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கரேனா பைப்பில் புதுசாக ஒரு கேரக்டர் விட்டுருக்காங்க. ஸோ இந்த கேரக்டர் பேர் வந்து பார்த்தீங்கன்னா நெரோ. ஸோ இது என்ன பண்ணும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, ஸோ நீங்கள் வந்து ஒரு இடத்துல நீங்கள் குரோனோ மாதிரி அந்த பவரை ஆக்டிவ் ஸ்கில்லு ஆக்டிவ் ஸ்கில்ல போட்டுட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த இடத்த க்ளூ வால் போட முடியாது. அவ்வளோதான் வித்தியாசம். நான் இப்போ வந்து பண்ணி காட்டுறேன் பாருங்கள் ட்ரைனிங்கில் போயிட்டு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ட்ரைனிங்கில் வந்தாச்சு கைஸ். இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நெரோ பவர் இருக்குது பாருங்கள் சைடில். ஸோ இது பவர் தான். இது வந்து போட்டோம்னா இந்த மாதிரி அந்த சோசியல் ஐஸ்லாண்டில் இருக்குது பார்த்தீங்கன்னா அந்த ஒரு எலிக்குட்டி மாதிரி இருக்குது. ஸோ இது வந்து வந்துடுது. இது அதோட பவர் போல். இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து க்ளூ வால் போட முடியாது. ஸோ இந்த இடம் வந்து அப்படியே பெருசாக்கிட்டே போகுது. ஸோ இதை வந்து உடச்சிட்டா இது பண்ண முடியும் போல். ஸோ இந்த மாதிரி போகுது. அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கூல் டவுன் முப்பது செகண்ட் வந்து கூல் டவுன் ஆகுது. இதுதான் இந்த கேரக்டரோட பவரு. ஸோ வேறு ஒன்றும் புதுசாக இல்லை.
ஸோ இவ்வளோ தான் கைஸ், நமக்கு அருணா பைப்ளை வந்து அடுத்த அப்டேட்டில் விட போகிற விஷயங்கள்லாம் இவ்வளோ தான். ஸோ எல்லாத்தையும் வந்து ஓவராலாக கவர் அப் பண்ணியாச்சு. இதில் உங்களுக்கு எது பிடிச்சிருக்கு அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த ட்ராஃபி பூயா அடிச்சோடனே ட்ராஃபி வரதான் ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு. ஸோ அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அட்வான்ஸ் சர்வர் டவுன்லோட் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலில் வந்து ஃபுல் வீடியோ இருக்குது. ஸோ லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அதை யூஸ் பண்ணி எப்படி அட்வான்ஸ் சர்வர் டவுன்லோட் பண்ணுறது அப்படின்னு வந்து தெரிஞ்சுக்கங்க. ஸோ உங்களுக்கு வேணும்னா டவுன்லோட் பண்ணி போய் எக்ஸ்ப்ளோர் பண்ணி பாருங்கள். நல்ல எல்லா சர்வரும் எல்லா அப்டேட்டும் வந்து அந்த அட்வான்ஸ் சர்வரில் இருக்கும். நீங்கள் வந்து முன்னாடியே பார்த்துடலாம். நம்ம சர்வருக்கு வரதுக்கு முன்னாடியே நீங்கள் அந்த போய் பார்த்துடலாம். ஸோ மஸ்ட்டாக செக் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா நம்ம பிஜி கேம் தமிழ் சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. ஸோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராச்சும் இந்த அடுத்த வர அப்டேட்டில் என்னென்ன மாறப்போகுது அப்படின்னு தெரியலனா அவங்களுக்கு வந்து இந்த வீடியோ ஷேர் பண்ணிவிடுங்க. ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். டாடா.